டிசம்பர் மூன்று இயேசுவின் பிறப்பை எதிர்நோக்கி காத்திருக்கும் நாம் தினமும் கிறிஸ்துமஸ் சிந்தனைகள் தியானித்து மூன்று அருள் நிறை ஜெபத்தை குறிப்பிட்ட ஒரு கருத்துக்காக ஒப்புக்கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இன்று நட்பு என்னும் நல்லொழுக்கத்தை கடைபிடிக்க குடிலின் சுவர்களை நாம் கட்டுவோம். எவ்வழிகளில் நாம் மற்றவர்களுடன் நட்பு கொள்ளாமல் இருக்கிறோம்? மற்றவர்களுடன் அதிகமாக நட்பு கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? சிந்திப்போம். மன்றாடுவோமாக. இறைவா, மற்றவர்களிடம் மிகுந்த அரவணைப்பையும் அக்கறையையும் காட்ட எங்களுக்கு உதவியருளும். தனித்திருப்பவர்களை தேடவும் எங்கள் நட்பு தேவைப்படுபவர்களை அணுகவும் எங்களுக்கு நல்ல மனதை தாரும். மற்றவர்களை பரிவோடு கவனிப்பதை தடுக்கும் எங்கள் இதயச் சுவர்களை கிழித்தருளும். ஆண்டவராகிய இயேசுவே, உமது வருகையை எதிர்நோக்கி காத்திருக்கும் நாங்கள் உமது பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.